உட்கார்ந்திருக்கான் கர்ணன். துரியோதன் என்ட்ரி ஆகிறான் உள்ள. காலை ஒரு நாலு மணி இருக்கும், உள்ள வரான். கர்ணா வா துரியோதனா, பீஷ்மர் படுத்து விட்டார் தெரியும், துரோணர் இறந்தார் தெரியும், கிருபாச்சாரியார் இல்லை தெரியும், அடுத்த தளபதி யார் என்று தெரியாமல் படை தள்ளாடுகிறது கர்ணா, நீதான் அடுத்த தளபதி, வா, நீ உன்னுடைய பட்டயங்களை போட்டுக்கொள். யார் ஒருவர் பத்தாவது ஆளாக உன்னை திருப்பி பின்னால் நிறுத்தினார்களோ அவர்கள் எல்லாம் வெட்கப்படும்படியாக கௌரவ படையை முன்னால் நின்று நடத்து கர்ணா, வா என்று அழைக்கிறான் துரியோதனன். நான் இங்க நிறுத்துறேன். இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்தா நம்ம என்ன செய்வோம்? உடனே ஓகேன்னு சொல்லிட்டு போய் நிக்க மாட்டோம், உடனே அந்த பதவியை ஏத்துக்க மாட்டோம். கர்ணன் சொன்னான், இல்லை துரியோதனா, நான் வரமாட்டேன். ஏன் வரமாட்டேன்? என்ன பிரச்சனை உனக்கு? எனக்கு ஒரு வழக்கு இருக்கு, நீ முடிந்தால் அந்த நிபந்தனையை சரி செய்தால் நான் போராடுகிறேன். என்ன நிபந்தனை? அவன் சொன்ன நிபந்தனையை நீங்கள் மனதில் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அவன் என்ன சொன்னான் தெரியுமா? அங்க போறான், ரீவைண்ட் பண்ணி போறான். என்றைக்கு நான் அரங்கேற்றத்திற்காக வந்த பொழுது நான் யார் என்று கூட தெரியாமல், என்னுடைய பிறப்பு என்னுடைய வாழ்க்கை நான் நான் நொந்து போயிருப்பதை கூட அறியாமல், எவன் ஒருவன் தேரோட்டி பயல் என்று என்னை கேலி செய்தானோ, மனசுல எல்லாம் நினைச்சுக்கிட்டு இந்த வார்த்தையை மட்டும் துரியோதன் கிட்ட சொன்னான். அந்த சல்லியன் எனக்கு தேரோட்டியாக வந்தால் நான் தளபதி பொறுப்பை எடுக்கிறேன், முடிந்தால் அவனை போய் அழிச்சுட்டு வான்னா. இங்க இந்த குழந்தைகளுக்கெல்லாம் இப்ப சிலபஸ் மாறுது. நமக்கு யார் தெரியுமா சிலபஸ்? இப்போ துரியோதனன். துரியோதன் சொன்னா அவ்வளவுதானே, ரெடியாரு, இதோ வந்து டென்ட் போறான். கொஞ்சம் நினைச்சு பாருங்க, துரியோதனன் போய் சல்லியனை கன்வின்ஸ் பண்ணணும். போனான், போய் சல்லியனுடைய ரூமுக்கு போனான். சல்லியன் இருந்தான். வா துரியோதனா, மாமா போற ஆரம்பித்து விட்டது மாமா, தெரியும், தளபதி யார் என்று நான் தானே துரியோதனா, நான் பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன் அப்படின்னா. நீ இல்ல மாமா, வேற கர்ணன். கர்ணனா? அந்த சூதபுத்திரனா? அந்த தேரோட்டி பயலா? அவனையா நீ வந்து தளபதி? அவன் ஏத்துக்க மாட்டேங்கிறான் மாமா. என்ன மாமா அவனுக்கு? ரெண்டு அடி பின்னால போய் சொன்னா, நீ தேரோட்டியா வந்தாதான் அவன் வந்து தளபதியா வருவானாமா. துரியோதனா மரியாதையா வெளில போயிரு, கொலை பண்ணிடுவான் உன்னை. என்ன நினைச்சிட்டு என்ன தேரோட்டின்னு கூப்பிடுற? அந்த பயலுக்கு நான் தேரோட்டியா? அவனே ஒரு தேரோட்டி பையன், அவனுக்கு நான் தேரோட்டியான்னு கெட்ட வார்த்தையில திட்டுறான். துரியோதன் எப்படி கன்வின்ஸ் பண்ணா பாருங்க. துரியோதன் சொன்னா, மாமா என்ன மாமா இங்க போய் புரியாம பேசுற, அங்க பாரு சங்கு ஊத்திட்டாங்க, ஒரு படம் வருது. என்ன படம் வருது? அர்ஜுனன் தான் வரான். அர்ஜுனனுக்கு யார் மாமா சரியான வீரன்? அர்ஜுனன் யாரை மாமா கொல்ல வேண்டும்? கர்ணனை தான் போடுவான் இன்னைக்கு பாரு, கர்ணனை அவன் கொலை செய்வான் இன்றைக்கு பார். சரி அதை விடு, கர்ணனுக்கு யார் மாமா தே அந்த அர்ஜுனனுக்கு யார் மாமா தேரோட்டி? கிருஷ்ணன். சரி, அர்ஜுனனுக்கு கர்ணனுக்கு சரியா போச்சு. இப்போ கிருஷ்ணன், நீ சொல்லு மாமா, கிருஷ்ணன் பெரியவனா அர்ஜுனன் பெரியவனா? கிருஷ்ணன் தான் பெரியவன். அதானே மாமா நானும் சொல்றேன், வா மாமா அப்படின்னா சரின்னு வந்துட்டாங்க சல்லியன். கிருஷ்ணனுக்கு தன்னை இணையாக வைத்தவுடன் சரி என்று சொல்லி கர்ணனுக்கு சல்லியன் தேரோட்டினான் என்று வரலாறு சொல்லுகிறது. நான் சொல்லுகிறேன் பெருமக்களே, எந்த நிலையில் யாரிடத்தில் எப்படி பேச வேண்டுமோ அந்த இடத்திலே அப்படி நின்று பேசக்கூடியவர்கள், சிந்தனையை சரியாக ஆக்ஞையில் வைத்துக் கொண்டிருக்கின்றவர்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கிறார்கள். யார் ஒருவர் அந்த வினாடியை தவற விடுகிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் தோற்கிறார்கள் என்று இந்த புராணம் நமக்கு சொல்லித் தருகிறது.